கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மைகளின் நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு ரெண்டு வகையான காரியங்களை செய்கிறார். ஒன்று, ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிற சமாதானம். இன்னொன்று, ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிற நன்மையான ஈவுகள். இந்த ரெண்டையும் பார்த்து மற்றவர்கள் பயப்படுவார்களாம். இவ்வளவு நெருக்கடிகள் வந்தும், இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தும், இவ்வளவு அவப்பெயர்கள் வந்தும், இவ்வளவு இல்லாத குற்றச்சாட்டுகள் வந்தும், கொஞ்சம் கூட மசியலையே, கொஞ்சம் கூட சோர்ந்து போகலையே, கொஞ்சம் கூட அந்த உற்சாகம் குறையலையே. ஏன்னா ஆண்டவர் அந்த சமாதானத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த சமாதானத்தை கொடுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மை. ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நன்மை மிக மேலானது, மேன்மையானது, மகிமையானது. உலகம் கொடுக்க கூடாத நன்மைகளினால் நம்மை நடத்துகிறவர். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நன்மை சிந்தித்து பார்த்தால் ஆண்டவரை துதித்துக் கொண்டே இருக்கலாம். நினைப்பதற்கு மேலாக நடத்துகின்றவர் அவர். அப்படிப்பட்ட பாக்கியமுள்ள வாழ்வினால் நம்மை அலங்கரிக்கின்றவர் அவர். நன்மைகளினால் நம்மை நிரப்புவார். எவ்வளவு ஒரு பாக்கியம் பாருங்கள். இப்படி செய்கிறத வச்சு மற்றவர்கள் பயந்து நடுங்குவார்களாம். இவர்கள் உண்மையாகவே கர்த்தருடைய பிள்ளைகள், நன்மைக்குரிய காரியங்களை அனுபவிப்பதற்கு தகுதியானவர்கள், எல்லா நிலைகளிலும் இவர்கள் சமாதானத்தோடு வாழுகிறவர்கள் என்பதை மற்றவர்கள் பார்த்து நடுங்கக்கூடிய அளவில் அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான காரியங்களை செய்வார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பார்க்கும் பொழுது நாங்கள் உண்மையிலே நிலைத்திருக்கின்ற பலனை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.